ஓகே, நான் போயிட்டு சர்ப்ரைஸ் வீடியோ எடுக்கணும் சிஸ்டர். நாளைக்கு பார்க்கலாம். Good night sister. Okay Madan bro, okay. Surprise வீடியோவா? சூப்பர் சூப்பர், என்ஜாய் பண்ணுங்க. குணேஷ் ப்ரோ வாங்க, வணக்கம். இனிய இரவு வணக்கம் மேடம். லைக் போட்டாச்சு. Thank you Gunesh bro, மிக்க நன்றி. டுமாரோ மாமா ஆல்சோ ஜாயின். ஆமாம் வெங்கட் ப்ரோ, ப்ரோ எப்பவுமே ஜாயின் பண்ணுவாங்க. அக்கா அண்ணாவுக்கு ப்ரப்போஸ் பண்ணிட்டீங்களா? இல்லை ப்ரோ, என்னத்த நம்மெல்லாம், நமக்கு என்ன டே, நமக்கெல்லாம் எல்லா நாளும் ஒரே நாள் தான். அப்படிலாம் ஒன்றும் நடக்கலையே Harish bro. Hi sister. Hi Selvam bro, வணக்கம். அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். லைக் போடுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அகிலன் ஹாய்ங்க, வணக்கம். சாப்பிட்டாச்சா சிஸ்டர்? சாப்பிட்டேன் செல்வம் ப்ரோ, நீங்க சாப்பிட்டீங்களா? அப்படியே லைக் போட்டுருங்க, கமெண்ட் பண்ணிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சரிங்களா? புதுசா வரவங்க உங்க பேரு எந்த ஊருன்னு சொல்லுங்க. ம் Today special? No special bro, special ஒன்றும் இல்லை ப்ரோ. நீங்க எந்த ஊரு செல்வம் ப்ரோ? அரேஞ்ச் மேரேஜா? எஸ் எஸ் ஹரிஸ் ப்ரோ, அதே அதே. நீங்க டுவெல் டுவெல் ஓ கிளாக் வர்றதுக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கிறீங்க ஹரிஸ் ப்ரோ, அப்படித்தானே? அதுக்கு தானே இப்போ பேசிட்டு இருக்கிறீங்க லைவ்ல. கரெக்டாக பன்னெண்டு மணி ஆனோன்னு ஓடிடுவீங்க. Okay sister, I'm videographer for மாமா சர்ப்ரைஸ். ஓ, நீங்கள் இங்கே தான் வந்திருக்கிறீங்களா வெங்கட் ப்ரோ? இங்கே தான் இருக்கிறீங்களா? மதன் ப்ரோ வீடியோவில் வீட்டில் தான் இருக்கிறீங்களா? ஓகே ஓகே, ஃபோட்டோகிராஃபர் உங்கள் வேலையை பாருங்க. சூப்பர். ஹா ஹா ஹா. ஹரிஸ் ப்ரோ கரெக்டு தானே? பன்னெண்டு மணி ஆனோன்னு விஷ் பண்ணுறதுக்கு தூங்கிடுவோமோ என்னமோன்னு இப்போ லைவ்ல வந்து பேசிட்டு இருக்கிறீங்க, கரெக்டா ஹரிஸ் ப்ரோ? எப்படி சொன்னேன் பார்த்தீங்களா கரெக்டா? அதே அதே அப்படிங்கிறீங்களா? Yes sister. Okay Venkat bro, okay. அப்போ ஃபோட்டோ எடுத்து வீடியோ எடுங்க, நல்லா தெளிவாக எடுங்க வெங்கட் ப்ரோ. என்னக்கா நீங்கள் கட் பண்ணி போடுறீங்க? ஸ்ரீ ப்ரோ சொன்னேன்ல, ம் மத இது வெங்கட் ப்ரோ வந்தாங்கல்ல, டூகெதர் வந்தாங்க, அப்படியே ஸ்டக் ஆகிட்டு நின்றுச்சு. அதனால தான் மதன் ப்ரோ சொன்னாங்க கட் பண்ணிடுங்க, அவங்களுக்கு வந்து நெட் இஷ்யூவாக இருக்காமா, அதனால தான் கட் பண்ணேன். ஹாய் சிஸ், வாங்க சரவணன் ப்ரோ வணக்கம். தூங்கலையா சரவணன் ப்ரோ? டைம் ஆச்சே.
ஸ்ரீ ப்ரோ, அவங்க கட் பண்ண பார்த்தாங்க. அது கட் பண்ணதுக்கு அப்புறமும் அந்த டூகெதர் ஸ்டாப் ஆகலையாமா. அதனால தான் சரிங்களா? Okay sister, good night. Okay Venkat bro. தெளிவா எடுங்க வீடியோ சரிங்களா? நாங்களும் பார்க்கணும்ல அந்த சர்ப்ரைஸ் வீடியோ. எனக்கு நோட்டிஃபிகேஷன் வரல. அச்சச்சோ! அப்படியா? தெரியலங்க. உங்க லைவ் பிளஸ் ப்ரொபோசல் ஓடிட்டு இருக்குக்கா. ரெண்டுமேவா? என்ஜாய் பண்றீங்க ஹரிஸ் ப்ரோ. ஓகே ஓகே, நடக்கட்டும் நடக்கட்டும். நடக்கட்டும், நல்லதா நடக்கட்டும் ஹரிஸ் ப்ரோ. அங்க அதுவும் ஓடுது, இங்க லைவும் ஓடுது. எத்தன மொபைல்? ஒரே மொபைல்லயா இவ்வளவும் ஓடுது? வேற இன்னொரு மொபைல் வச்சிருக்கீங்களா? இல்ல ஒரே மொபைல் தானா? ஸ்ரீ ப்ரோ, இந்த மொபைல்ல அந்த அளவுக்கு நோட்டிஃபிகேஷன் வராது. செட்டிங்ஸ் பார்க்கணும். நான் அந்த மொபைல்ல செட்டிங்ஸ் எல்லாமே சேஞ்ச் பண்ணி வச்சிருக்கேன். இதுல செட்டிங்ஸ் இருக்கான்னு தெரியல மாம்ஸோட மொபைல்ல. செக் பண்ணணும். நோட்டிஃபிகேஷன் போகுதா இல்ல ஆன் பண்ணியிருக்காங்களான்னு. உங்களுக்கு ப்ரப்போசல் உங்களுக்கு ப்ரப்போசல் வரலைங்கிறது ஆச்சரியம்தான். ஏன் என்னாச்சு? அப்படி ஒண்ணும் நடக்கலையே ஹரிஸ் ப்ரோ. அக்கா மணி பன்னெண்டாச்சு தூக்கம். ஓகே செந்தில் ப்ரோ தூங்குங்க. அக்கா எங்கக்கா ஓடுது? நாம தான் ஓடுறோம் அப்படிங்கிறாங்க Sri bro. Abu Dhabi time eleven forty ஆயிடுச்சா? ஓகேங்க ஓகேங்க. லெவன் ஃபார்ட்டி இங்கேயும் லெவன் ஃபார்ட்டி தானே? அபுதாபினா இங்கே தானே, துபாயா? ஹரிஸ் ப்ரோ அப்படியா?